தந்தனத்தம் என்று சொல்லியே வில்லினில் பாட, வில்லினில் பாட வந்தாடும் கலைமகளே. ஆண்டுகள் பல கடந்து வந்த ஆசிரிய பள்ளி என்று ஆலமரம் போல் தழைக்க வில்லடித்து பாட வந்தோம். தந்தனத்தம் என்று சொல்லியே வில்லினில் பாட, ஆமாம் வில்லினில் பாட, ஆமாம் வந்தாடும் கலைமகளே. நம்முடைய தமிழர்கள் காலங்காலமாய் இயற்கையை வணங்குபவர்கள்.
நம்முடைய தமிழ்தானே நாமும் வணங்குகிறோம்.
ஆதவனே பகலவனே அழகு நல்ல கதிரவனே,
அழகவனே பகலவனே அழகு நல்ல கதிரவனே,
மெல்லிசையால் உன் புகழை மாற்றிட, மெல்லிசையால் உன் புகழை போற்றிட,
ஆமா போற்றிட, ஆமா போற்றிட.
உயிரினங்கள் வாழ தெய்வமாய் உயர்ந்தவனே உன்னை நாங்கள் போற்றினோம்.
ஆமா போற்றினோம், ஆமா போற்றினோம்.
அக்கா, இயற்கையை வணங்கிட்டோமே.
ஆமா வணங்கிட்டோம்.
வந்தவங்களுக்கு வணக்கமே சொல்லலையே.
சொல்லிட்டா போச்சு. வணக்கம் ஐயா, ஐயா வணக்கம் ஐயா, வணக்கம் அம்மா, அம்மா வணக்கம் அம்மா, வணக்கம் ஐயா, ஐயா வணக்கம் ஐயா, வணக்கம் அம்மா, அம்மா வணக்கம் அம்மா. நல்ல தமிழ் தந்தவர்க்கும் வணக்கம் ஐயா, ஐயா வணக்கம் ஐயா. இந்த வாய்ப்பை தந்தவர்க்கும் வணக்கம் ஐயா, ஐயா வணக்கம் ஐயா. குலமிருக்கும் சகோதரிக்கும் வணக்கம் ஐயா, ஐயா வணக்கம் ஐயா. குலமிருக்கும் சகோதரிக்கும் வணக்கம் அம்மா, அம்மா வணக்கம் அம்மா.
நம்ம எங்க எல்லாரும் பாடிட்டு இருக்கோம், இவ்வளவு பட்டு ஏதோ ரகசியம் பேசுறீங்க பத்தி. அப்படின்னா ரகசியம் பேசுறீங்க நீங்க?
சரி விடுக்கா, வில்லுப்பாட்டு முடிஞ்ச உடனே சொல்றோம். ஏக்கா, பள்ளிக்கு வந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் வணக்கம் சொல்லியாச்சு. வாங்க எல்லாம் வில்லுப்பாட்டுக்குள்ள போலாம்.
வாங்க நண்பர்களே, எல்லாரும் ஒன்னா போலாம். முயற்சி திருவினையாகும், முயன்றால் சாதிக்க முடியும். எங்க நம்ம போறோம்? வில்லுப்பாட்டுக்கு. எங்க நம்ம போறோம்? வில்லுப்பாட்டுக்கு போறோம்.
ஏக்கா, பள்ளிக்கு வந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் வணக்கம் சொல்லியாச்சு.
சொல்லியாச்சு.
எனக்கு ஒரு சந்தேகம்
வந்துருமே. உனக்கு ஒரு சந்தேகம்.
நம்ம பாடுற வில்லுப்பாட்டோட தலைப்பு என்னக்கா?
5 வருஷமா இதுக்கான பதில நானும் சொல்லிட்டு இருக்கேன், அந்த கேள்வியை நீயும் கேட்டுட்டு இருக்க.
சரி சொல்லுக்கா.
சாதி, மதம், இனம், மொழி வேறுபாடின்றி உலக மக்கள் அனைவரும் அனைவருக்கும் தேவையான வாழ்வியல் கருத்துக்களை அள்ளி அள்ளி தந்த உலக பொதுமறையை கொடுத்த திருவள்ளுவர் பற்றி தான் இந்த வில்லு பாட்டுல பார்க்க வந்திருக்கோம். ஆமா, உனக்கு திருவள்ளுவர்னா யாருன்னு தெரியுமா?
தெரியுமே.
என்ன சொல்லு?
மண்டை மேல பெரிய கொண்டை வச்சிருப்பாரு.
ஐயோ,
மூஞ்சில தாடி வச்சிருப்பாரு.
அப்பா,
பாட்டு பாடுவாரு.
கதை முடிஞ்சிச்சு போ.
ஊர் ஊரா போய் பாடுறதுக்கு அவரு என்ன தெருக்கூத்துல இருக்காரு?
நம்ம தெருக்கூத்து பாட வரலக்கா, வில்லு பாட்டு பாட வந்திருக்கோம்.
வில்லு பாட்டா தெருக்கூத்து அவரையா இழுக்கிற நீ?
அவரே புண்ணியம் போய் சேர்ந்துட்டாரு, அவரை ஏன்டி இந்த வில்லு பாட்டுல இழுக்கிறீங்க?
நாங்க கயிறு பாட்டி இழுக்கிறோமா, நூலு போட்டு இழுக்கிறோமா? இழுக்கிறேன்னு சொல்றேன்.
சரி வாங்க வில்லு பாட்டு பாடலாம்.
திருவள்ளுவர் பத்தி சொன்னீங்க, அவர் தந்த திருக்குறள் சொன்னீங்களா?
சொல்லிட்டா போச்சு. திருக்குறள் வந்து முப்பால்கள் கொண்டது. அந்த பால் யாருக்கா தெரியுமா? என்ன சொல்லு?
ஆட்டுப்பால், மாட்டுப்பால், எருமைப்பால்.
எரும மாட்டுப்பால் வராதுமா. அறத்துப்பால் 38 அதிகாரம், பொருட்பால் 70 அதிகாரம், இன்பத்துப்பால் 25 அதிகாரம்னு 133 அதிகாரம் இருக்கு. ஒரு அதிகாரத்துக்கு 10 திருக்குறள் வீதம் 1330 திருக்குறள் இருக்கு. சரிதானக்கா?
நான் சொல்ல வந்ததை சரியா சொல்லிட்டேன். ஆமா, திருக்குறளோட ராசியான எண் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? சொல்லுங்க பாப்பா. திருக்குறள் எழுதுனாவோ படிச்சாவோ எப்படி படிக்கணும்னு சொல்லுங்க. கரெக்டா சொல்லிட்டீங்க. திருவள்ளுவரை பத்தி சொல்லணும்னா இன்னும் நிறைய இருக்கு, ஆனா இன்னைக்கு இது போதும்.
நன்றி.
நன்றி.